எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். அப்புறம் ஆன்றோர் சான்றோர்களுக்கும் வணக்கம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 6வதுலேருந்து 8வது வரைக்கும் இவங்க வந்து எங்களுக்கு ஸ்கூலில் வந்து எங்களுக்கு பயிற்சி தந்திருக்காங்க. ஏற்கனவே இந்த பயிற்சியில் எடுத்திருக்கோம். ஆனால் அப்போ வந்து இதை பற்றி எனக்கு பெருசாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதே மாதிரி இதில் என்ன நடந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை கண்டுக்கவும் இல்லை. ஏன்னா முதல்ல yoga தியானம்னு சொல்லிட்டு அதுக்கு நான் மனசுல ஒன்று நினச்சி வச்சுருந்தேன். என்னென்னா இந்த பொம்மை டிவிலாம் பார்ப்போம் இல்லையா, அதில் முனிவர்லாம் இருப்பாங்க, அதே கையில் கமண்டலம் இந்த பக்கம் குச்சி வச்சுக்கிட்டு இப்படி அத்தாந்தரத்தில் வளர்ந்துட்டு இருப்பாங்க. அந்த சீன்லாம் பார்ப்பேன். பார்த்துட்டு அதுவும் அந்த ஒத்த கால் சொர்ணம்பாங்களே அந்த மாதிரி ஒத்த காலில் நின்றுக்கிட்டு ஒரு மலை உச்சியில் நின்றுக்கிட்டு அப்படியே தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கமண்டலத்துல தண்ணி ஊற்றி தெளிச்சா அப்படியே மாடு ஆடா மாறும், ஆடு மாடா மாறும். இதெல்லாம் பார்த்துட்டு இது இல்லையா தியானம், இந்த மாதிரியெல்லாம் ஒரு மேஜிக்கல் பவர்ஸ்லாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேற என்னென்னமோ கனவு கண்டு வச்சிருந்தேன். அப்போ என்ன தெரியும், அதனால ஓ தியானம் பண்ணால் நம்ம ஒரு பெரிய நிலைமைக்கு போகலாம், முதல்ல பெரிய ஆளாகி ஒரு பெரிய சாமியாராக பிடிச்சி அவங்ககிட்ட இந்த தியானம்லாம் கற்றுக்கிட்டு மந்திரம்லாம் கற்றுக்கிட்டு ஒரு பெரிய மந்திரவாதி ஆயிடலாம் அப்படிலாம் நிஜமாலுமே நினச்சிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன yoga, கண் பயிற்சி, கால் பயிற்சிலாம் பெருசாக தெரிஞ்சிக்கல. உடனே நான் என்ன பண்ணிட்டேன், அதை அப்போ நல்லா பண்ணேன், இருந்தாலும் அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ணாமல் விட்டுட்டேன். முதல்ல நம்ம சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது நம்ம வந்து ஒரு பலூனில் தண்ணி ஊற்றினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி எப்படி வேணாலும் பெண்டாகும் வளையும். அப்படி இருந்த உடம்பு வந்து இப்போ வந்து ஒரு சில இயக்கங்கள் வந்து நம்மளால செய்ய முடியல. கையை எப்படி அவங்கள மாதிரி நம்மளால மடக்க முடியாது. அதே மாதிரி தலையை போய் முட்டியில் தொடுவாங்க, நான் கூட தொட்டிருக்கேன். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. இந்த மாதிரி நம்ம இயல்பா நம்ம உடம்பை எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம்னு இருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இப்போ மாறி போய் இப்படி விரைச்சி போன உடம்பு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் ஃபீல் பண்றேன், இருக்கிறதையாவது தக்க வச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ கஷ்டமா இருக்குது. இப்போ திருப்பி அதை நான் பண்றேங்கும் போது இதுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு நெகிழ்வுத்தன்மையாவது நான் வந்து காப்பாத்திக்கலாம். ஆனா அப்படிலாம் இல்லாம நான் இத்தனை வருஷம் வேஸ்ட் பண்றதுக்கு இப்ப வருத்தப்படுறேன். இனிமேலும் பரவாயில்ல, இப்ப இருக்கக்கூடிய நிலையிலிருந்து நம்ம இருந்தா கூட ஆரோக்கியத்தை இது பண்ணிக்கலாம். இன்னொன்னு, சார் வந்து இந்த விந்து சக்தி விந்து சக்தின்னு சொன்னாங்க இல்லையா, அப்படின்னா என்னன்னு நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, அடினோசைன் ட்ரைபாஸ்பேட்னு சொல்லிட்டு ஏடிபின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் குளுக்கோஸ் வந்து கடைசி ஒரு மூலப்பொருளாக நம்ம உடம்புக்கு வருதுன்னா அதை உடைச்சி ஏடிபிங்கிற ஒரு மூலக்கூறா மாறும். அதை வந்து உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கெமிக்கலாக தான் உங்களுடைய சாப்பிடக்கூடிய அந்த ஆற்றலை வந்து உடம்புக்குள்ள கொண்டு போகும். அதை வந்து மின் சைக்கிள் சைக்கிளாவோ இல்லை உங்க உடம்புல எங்க வெப்பம் தேவைப்படுதோ அந்த இடத்துல வெப்பமா மாற்றும். அதே மாதிரி எலக்ட்ரிக் சிக்னலுக்கு தேவையான அந்த பிளஸ் மைனஸ் சார்ஜஸா சோடியம் பொட்டாசியத்தை வச்சு முதல்ல உருவாக்கும். அதை வந்து நரம்புல பாயறதுனால தான் உங்க உடம்புல இருக்கக்கூடிய செல்களுக்கு இருந்து மூளைக்கு சிக்னல் போறதும் அங்கேருந்து உடம்புக்கு போறதும் ரொம்ப அறுக்கிறேன்னா அந்த மாதிரி போய் கூட சிக்னல்ஸ்னால தான் நீங்க இயங்கிட்டு இருக்கீங்க. இதே இந்த ஏடிபி வந்து கரெக்டாக உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்க உடம்பு இயக்கிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லாம நீங்க இயக்காம இருக்கும்போது அந்த ரத்தத்துல இருந்த கொழுப்புலாம் அந்த சுவர்களை படிக்கிறதுனால ரத்தம் தேங்குது. அந்த தேக்கத்தினால சார் சொல்லியிருப்பாரு சுவாசம், அதே மாதிரி தேக்கம், அந்த தேக்கத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் உங்களுக்கு நோயா வருது, பித்தவாத கபம்லாம் சொல்லி.